ஆர்ஜிகர் மருத்துவ மாணவி படுகொலை வழக்கில் வயிறு எரியுதுங்க. தினம் தினம் ஒவ்வொரு எவிடன்ஸ் வர்ற மாதிரி இன்னைக்கு சில விஷயங்கள் எக்ஸ்போஸ் செய்யப்பட்டிருக்கு. அவன் கொடுக்கிற வாக்குமூலத்தில் சொன்ன வார்த்தைகளை கேட்கும் பொழுது நெஞ்சம் வலிக்கிறது. கைது செய்யப்பட்டிருக்கிற சஞ்சய் ராய் ஒரு நெக்ரோஃபிலியான்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது பிரேதங்களோடு உயிரற்ற சடலங்களோடு உடலுறவு கொள்ளக்கூடிய இச்சை கொண்ட ஒரு மிருகம் என்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவனுடைய செல்போன்ல அவன் எதையெல்லாம் தேடி இருக்கான், எந்த ஆபாச படங்களை எல்லாம் பார்த்துருக்கான், அந்த ஹிஸ்டரியை செக் பண்ணும்போது இதை போன்ற விஷயங்களை தேடி இருக்கான். அது மட்டும் இல்லை, சில வீடியோ சிக்கியிருக்கு. அதில் இதை போல் அந்த சடலங்களோடு உடல் உறவு கொள்வது, இதை போன்ற கேவலமான விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் அதிர்ச்சி. அதை நல்லா கவனித்து பார்க்கும்போது அது வேற யாரும் கிடையாது, அதே சஞ்சய் ராய் தான். இதே ஆர்ஜிகர் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சடலங்களோடு இன்னும் சிலரோடு சேர்ந்து கொண்டு ஒரு பெரிய ஒரு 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 கூட்டமாக சேர்ந்து அந்த ஆபாச படம் எடுப்பாங்க பாருங்க, அதை போன்ற ஒரு பெரிய நெட்வொர்க் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அவசர அவசரமாக இதை மீடியாவில் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன நடக்கிறது இந்த நாட்டில்? இதுக்கு நடுவில் திரிணாமுல் காங்கிரஸ் உடைய தலைவர் குணால் கோஷ் சொல்றாரு, டாக்டர்ஸ் எல்லாம் நீங்க போராடாதீங்க, உங்க வேலையை பாருங்க வந்துன்றாரு. நீங்க உங்க வேலையை ஒழுங்கா பார்த்திருந்தா நாங்க ஏன் சார் போராடுறோம்? அது மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து இந்த வழக்கில் என்னென்ன பிரச்சனைகள், எப்படி இவங்க வந்து கோட்டை விட்டுட்டு இருக்காங்க, அதை எப்படி மக்களும் மீடியாவும் சேர்ந்து இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் பார்த்துடலாம். உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி. வணக்கம் and welcome to Rajmohan report. எப்போதும் சாமானிய மக்களுக்கான கேள்விகளை கேட்கக்கூடிய ஒரே இடமாக நம்ம Rajmohan report ஒலித்துக் கொண்டே இருக்கும். இன்று ஆர்ஜேகர் மருத்துவ மாணவியினுடைய வழக்கில் மிக முக்கியமான கேள்விகளை மிக மிக முக்கியமான ஆர்டிகல்ஸ்ல இருந்து கண்டுபிடிச்சு நம்ம எக்ஸ்போஸ் பண்ண போறோம். முதல் விஷயம், பிரேத பரிசோதனை. 3 மணிக்கு மேல ஒரு பிரேத பரிசோதனை நடக்கணும்னா வெஸ்ட் பெங்கால்ல எஸ்பி கேடர்ல இருக்கக்கூடிய உயர் அதிகாரி கிட்ட ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கணும். இங்க வாங்கினாங்களா? இல்ல. எஸ்பி லெவல்ல பர்மிஷன் வாங்க வேண்டிய ஒரு வழக்குல எஸ்பி கிட்ட பர்மிஷன் வாங்காம அவசர அவசரமா எப்படி பிரேத பரிசோதனை பண்ணீங்க? இறந்து போன மாணவியினுடைய ரத்த மாதிரியை சேகரித்து அதை சரியா பதப்படுத்தி குளிரூட்டப்பட்ட அறையில சரியான டெம்பரேச்சர்ல மெயின்டைன் பண்ணணும். அதையும் பண்ணல. அந்த எவிடன்ஸும் காலி. எஃப்ஐஆர் போட்ட பிறகுதான் பிரேத பரிசோதனை பண்ணணும். எஃப்ஐஆரும் போடல. அப்ப பிரேத பரிசோதனைக்கு யார்கிட்ட எமர்ஜென்சி பர்மிஷன் வாங்கினாங்கன்னா ஒரு எஸ்ஐ கிட்ட வாங்கியிருக்காங்க. அதுவும் அரசு முத்திரையோடு சீல் போட்டு சைன் போட்டு கொடுத்துருக்காருன்னா இல்ல, A4 ஷீட்ல எழுதி ஒரு எஸ்ஐ கிட்ட பர்மிஷன் வாங்கி அவசர கதியில ஒரு போஸ்ட்மார்ட்டத்தை நடத்தி முடிச்சுட்டாங்க.
இப்ப வந்து அவர் குணால் கோஷ் சொல்றாரு, டாக்டர்ஸ்லாம் போராடாதீங்க, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு, உங்க வேலையை பாருங்க அப்படின்றாரு. நீங்க உங்க வேலையை பார்த்தீங்களா சார்? அரசாங்கம் அவங்க வேலையை ஒழுங்கா பார்த்தாங்களா? இந்த நிலையில தான் சஞ்சய் ராய் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிற பொழுது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கு. அதாவது மருத்துவ ரீதியா மனிதர்களில் சில சைக்கோபாத்ஸ் இப்படி இருக்கிறத சரித்திரத்தை புரட்டி பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இயற்கைக்கு முரணா சடலங்களோடு உறவு வைத்துக் கொள்றாங்க. ஏன் தெரியுமா வச்சுக்கிறாங்க? ரெசிஸ்டன்ஸ் இருக்காது, எதிர்ப்பு இருக்காது. எதிர்க்கிறவங்கள கொன்னுட்டு அந்த சடலத்தை கூட உறவு வச்சுக்கிறது. இதையே காலம் காலமா செய்யறது. இயற்கைக்கு முரணான இந்த உடல் உறவை பாராஃபிலியா என்று மருத்துவம் சொல்லுது. நிறைய இடங்கள்ல முன்னெல்லாம் இந்த எகிப்திய காலகட்டத்தில் கூட மம்மி பண்ணுவதற்காக, அதாவது பதப்படுத்துவதற்காக பிரேதத்தை கொடுக்கும்போது கூட ஒரு இளம்பெண் பிரேதத்தை அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துட மாட்டாங்களா? ஏன்னா அதை மம்மிஃபிகேஷன் பண்ணக்கூடிய இடத்துல கூட அந்த இறந்து போன சடலத்தை வந்து கற்பழிச்சிருவாங்க என்று சரித்திரத்தில் இது மாதிரி நடந்ததற்கான சான்று இருக்காது அப்போ. ஆனா இப்ப 2024 என்னங்க, ஒரு சிவில் சர்வெண்ட்டு, ஒரு வாலண்டியர், ஒரு போலீஸோடு இணக்கமாக இருக்கக்கூடியவன் டெய்லி 5 லிட்டர் பெட்ரோல் கொடுத்து, கமிஷனர் பேரில் ரிஜிஸ்டர் ஆன பைக் ஓட்ட கொடுத்து, ஆல் அக்சஸ் அக்ராஸ் ஹாஸ்பிட்டல் கொடுத்து, ஹாஸ்பிட்டலுக்குள்ள விட்டா இன்னொரு ஆர்டிக்கல்ல சொல்றாங்க வயிறு எரியுது. கிட்டத்தட்ட ஆர்ஜிக்கர் மருத்துவமனையிலிருந்து காணாம போன சடங்குகள் மட்டும் கிட்டத்தட்ட சற்றொப்ப 100 இருக்குன்றாங்க. இப்பதான் இந்த வழக்கு ஆரம்பிச்சப்ப சிபிஐ பொறுத்த வரைக்கும் முன்னாள் முதல்வர் இருக்காரு பாருங்க, யாரு? சந்தீப் கோஷ், கண்ணாடி போட்டு வருவானே அந்த சந்தீப் கோஷ் வந்து இல்லீகலா அன்கிளைம்டு பாடிஸை பிளாக் மார்க்கெட்ல வித்ததை குறித்தும் ஒரு ஃபைல் பண்ணியிருக்காங்க, ஒரு கேஸ். அது ஆர்கன்ஸ்க்காக விற்கப்பட்டிருக்கலாம், இல்ல பிளாக் மார்க்கெட்ல வித்திருக்கலாம்னு சொல்றாங்க. இப்ப அதையும் இதையும் முடிச்சு போட்டு சம்பந்தப்படுத்தி பல ஆர்டிகல்ஸ் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு திட்டமிட்ட, இதுக்கு பின்னாடி ஒரு கேங்கே இருக்கலாம். எப்படி அந்த சடலங்களை வைத்து ஆபாச படங்கள் எடுப்பது ஒரு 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 கூட்டம், அதோடு இன்பத்தை அனுபவிக்கிறது இன்னொருத்தன், இதையெல்லாம் முடிச்ச பிறகு அதை கொண்டு போய் எங்கேயாவது வித்துடுறது, வாங்குறவங்க என்ன பண்றாங்க, அவங்களும் இதே மாதிரி பண்றாங்களா? இத்தனைக்கும் ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் துணையா? அது மட்டும் கிடையாது, இந்த முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் அவர்கள் மீது ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போன போது, வேற ஒரு, அதாவது ஹாங்காங் என்ற பகுதிக்கு போன போது அங்கு இருக்கக்கூடிய ஒரு ஆண் நர்ஸு கிட்ட ஆபாசமா நடந்துகிட்டதாக இந்த ஆள் மேல கேஸ் இருக்கு கோர்ட்ல.
ஒரு ஆம்பளை நர்ஸு கிட்ட இடுப்பு பகுதியில் அருவருப்பா கை வச்சு ரொம்ப மோசமா நடந்துகிட்டதால அந்த நர்ஸ், அந்த மேல் நர்ஸு கோர்ட்ல கேஸ் போட்டு அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. லாங்குவேஜ் ப்ராப்ளம், கம்யூனிகேஷன் கேப்னு சொல்லி அதுல இருந்து எஸ்கேப் இங்க ஓடி வந்துட்டான். இப்படிப்பட்ட ஒரு ஆளை கூட்டு வந்து எப்படி முதல்வர் ஆக்குனாங்க? இப்படிப்பட்ட ஒரு ஆளை காப்பாத்துறதுக்காக ஏன் அவ்வளோ டிராமா போட்டாங்க? இப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து மறுபடியும் அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேற ஒரு இடத்துல போடாம ப்ரொமோட் பண்ணி இன்னொரு ஹாஸ்பிட்டலில் எப்படி பதவி உயர்வு கொடுத்தாங்க? வேதனையா இருக்குங்க. இதற்கு நடுவில் விக்டிமுடைய ஃபாதர், இறந்து போன மாணவியினுடைய தந்தை பல விஷயங்களை சொல்றாரு. அவரு இனி யாருக்கும் பயப்படுறதா இல்லை, அவர் துணிச்சலா சொல்றாரு. இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் 10 லட்சம் ரூபாய் தர்றதா சொன்னாங்க. அந்த 10 லட்சம் ரூபாயை வச்சு செத்த உங்களுக்கு பொண்ணுக்கு ஏதாவது நீங்க நினைவு மண்டபம் மாதிரி கட்டிக்கோங்க. நாங்க நினைவு மண்டபமா கேட்கிறோம், நீதி கேட்கிறோம் சொல்வது இறந்த மாணவியினுடைய தந்தை, விக்டிம்ஸ் ஃபாதர். இந்த முதலமைச்சருக்கு 10 லட்ச ரூபா தான் பெருசா? எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒரு பிஜி ஸ்டூடெண்ட் வந்து சாவது, அதுவும் படுகொலை செய்யப்படுவது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான விஷயம். இதில் 10 லட்ச ரூபா காசுக்காக தான் நாங்கள் வந்து வாழ்கிறோமா என்று அவரும் இனி உரக்க பேச ஆரம்பிச்சிட்டார். இத்தனை நாள் என்ன பண்ணாங்க? ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வச்சிருந்தாங்க. இத்தனை நாள் என்ன பண்ணாங்க? வீட்டை சுற்றி பேரிகேட் போட்டு உள்ள போறது யாரு, வெளில வர்றது யாரு, ஒரு ஹவுஸ் அரெஸ்ட்ல தான் வச்சிருந்தாங்க. ஆனா இப்போது வெளியில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டார். வேற வழியே இல்லை. மம்தா பானர்ஜி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு விட்டார். நான் பதவி விலக கூட தயார் என்றாரு. அதாவது இத்தனை நாளா கத்தி அவங்க கிட்ட நீதி கேட்டு பேரணி போனா நானும் பேரணி வரேன்னு கூடவே போய் யாருக்கிட்ட நீதி கேட்டு போராடுறாங்களோ அவங்களே அந்த பேரணியில் வந்து கலந்துக்கிட்டா இதை விட கொடுமை இருக்குமா? அப்படியெல்லாம் பல ஸ்டண்ட்டை முடிச்சுட்டு இப்போ வேற வழி இல்லை, மக்கள் சக்தியின் முன்னாடி நிற்க முடியாம நான் பதவி விலகவும் தயாருன்ற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. ஆனா மக்கள் எதிர்பார்ப்பது வெறும் பதவி விலகல் இல்லை. எப்பேற்பட்ட ஓட்டம் இருக்கு பாருங்க இந்த சிஸ்டம்ல. ஒரு பிரேத பரிசோதனை சரியா நடக்கலைங்க. மாணவி இறந்து சில மணி நேரத்தில் சரியாக நடக்க வேண்டிய போஸ்ட்மார்ட்டமே சரியாக நடக்கல, அந்த கேஸ் எப்படி சரியாக நடக்கும்? பிளட் சாம்பிளை காப்பாற்ற துப்பு இல்லை. அவன் ஒரு நெக்ரோஃபீலியாங்கிறது ரொம்ப ரொம்ப அந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்க வந்து ரேராக கேள்விப்படுற ஒரு விஷயமா இருக்கும். வேற வழியே இல்லாதவங்க, அதாவது அதற்கான வாய்ப்பே இல்லாதவங்க அதை பண்ணுறது ஒரு வகை. இன்னொரு பர்சன்டேஜ் என்னன்னா எதிர்ப்பு வராதது என்ற ஒரு நிலைமையில அதை பண்ண ஆரம்பிச்சு அதற்கே அடிக்ஷன் ஆகிறது ஒரு வகை. ஆனால் மூணாவதாக ஒரு வகை இருக்குங்க, உயிரோடு இருக்கவங்கள துள்ள துடிக்க கொன்னு செத்த பிறகு அவங்களோட உடல் உறவு வச்சுக்கிறது. என்னங்க இது? அந்த வீடியோஸும் சிக்கி இருக்குன்னு இப்போ எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. வட இந்திய மீடியாஸில் ஆர்டிகல்ஸ் எழுதி தள்ளுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மாணவிகள் மாணவர்கள் போராடக்கூடாதுன்னு சொல்றீங்களே, அவங்க மாறணும்னு சொல்றீங்களே, மாற வேண்டியது இந்த நாடும் இந்த சட்டம் இந்த சிஸ்டமும் தான். இதே விஷயம் கல்ஃப் கண்ட்ரியில் நடந்திருந்தா அடுத்த வெள்ளிக்கிழமை தொங்கி இருக்கும். இந்த விஷயத்தை கொண்டு போய் அவன் வந்து ஒரு கீழே தேய நாடு சைனாலேயோ வியட்நாம்லேயோ பண்ணியிருந்தா தனித்தனியே பிரித்து போட்டிருப்பாங்க ஸ்பேர் பார்ட்ஸை.
இங்க என்ன தெரியுமா நடக்கும்? என்னுடைய அச்சம் என்ன தெரியுமா? ஆமா, அவருக்கு நெக்ரோஃபிலியா இருக்கு, இது மனச்சிதைவு, இது ஒரு மனநோய், அவர் வந்து மென்டலி ஸ்டேபிளா இல்லை என்று வாதாட்டி கபிதா சர்க்கார் அவங்களுடைய வக்கீல், சஞ்சய் ராயோட வக்கீல், தண்டனையை குறைச்சி கேஸ்ல இருந்தா அவனை தப்பிக்க வச்சிருவாங்களோன்னு ஒரு அச்சம் எனக்கு இருக்கு. அதை நான் வெளிப்படையாக சொல்றேன். இதுதான் நிர்பயா கேஸ்லயும் நடந்தது. அந்த ஆளு ஜூனியரு, மைனரு, 18 வயசு கீழே இருக்கிறான்ட்டு எவன் ஒருவன் இரும்பு பொருளை எடுத்து அந்த பெண்ணின் பிறப்புறுப்பை சிதைத்தானோ, எவன் ஒருவனால் அந்த பொண்ணை வந்து இங்கே எதுவுமே பண்ண முடியல, சிங்கப்பூர் தூக்கிட்டு போய் எதுவுமே காப்பாற்ற முடியாமல் அந்த பொண்ணை பறி கொடுத்தோமோ, அவனை கையில் தையல் மிஷின் கொடுத்தா அவன் மைனர் ஜுவனைல்னு வெளியே விட்டுட்டோம். சட்டம் அப்படிதான் இருக்கு. சட்டம்னா சட்டம் தான். அதில் ஸ்பெஷல் கேசஸ், ஸ்பெஷல் கிளாஸஸ்லாம் கொண்டு வர முடியாது. ஆனால் நிர்பயா கேசஸுக்கு பிறகுதான் இந்தியாவில் இன்னும் கொஞ்சம் இது வந்து இறுக்கி பிடிக்க ஆரம்பிச்சாங்க. நிர்பயாக்கு முன்னாடி 70ஸ்ல அருணா நர்ஸ் இதே மாதிரி கழுத்துல சங்கிலி போட்டு இறுக்கி ஒருத்தர் ரேப் பண்ணிட்டு ஓடிட்டான். அவனை கண்டுபிடிச்சு ஜெயில போட்டு 7 வருஷத்துல அவன் வெளில வந்து புள்ள பெத்து பேரன் பெத்தியோட சந்தோஷமா வாழ்றான். இந்த அம்மா 40 வருஷம் கோமால இருந்து அசையாம வெஜிடபிள் இருந்து செத்து போச்சு. ஒரு அருணா கேஸுக்கு அப்புறமேட்டு தான் இதை பத்தி பேசினாங்க. ஒரு நிர்பயா கேஸுக்கு அப்புறமேட்டு தான் சட்டங்கள் இருக்குனாங்க. இப்போ ஆர்ஜிக்கர் மருத்துவ மாணவி கேஸ் நடக்குது. அதுல போஸ்ட்மார்ட்டம் ஒழுங்கா நடக்கல, பிளட் சாம்பிள் ஒழுங்கா வைக்கல. அந்த முதல்வர்ல இருந்து அவன் கைது செய்யப்பட்டிருக்கான் பாருங்க, அந்த சஞ்சய் ராய் வரைக்கும் இயற்கைக்கு முரணான உடல் உறவு வைத்துக் கொள்வது, அதை ஆபாச படமாக எடுப்பது, பிரேதங்களை வெளியில் விற்பது, இந்த 3 புள்ளியும் பக்கத்துல பக்கத்துல வந்துருச்சு. இதை உறுதிப்படுத்த வேண்டியது சிபிஐ. இதை ஸ்ட்ராங்கா ப்ரொடியூஸ் பண்ணி இதில் தண்டனை வாங்குவதற்காக ஸ்ட்ராங் எவிடன்ஸை கொண்டு வந்து இதோட கிராவிட்டியோட வைக்க வேண்டியது சிபிஐ. கோர்ட்டு தயாரா இருக்கு. வேற எப்போதும் இல்லாத அளவிற்கு கோர்ட் இன்வால்வ் ஆகி உள்ள நுழைஞ்சு இந்த கேஸை வந்து விடாம விசாரித்துக் கொண்டிருக்கிறாங்க. சாதாரண மக்களின் கடைசி நம்பிக்கை, சாதாரண மக்களினுடைய சாமானியர்களின் கடைசி புகலிடம் நீதிமன்றம். மக்கள் மன்றம் எதிர்பார்த்திருப்பது இந்த நீதிமன்றத்தை தான். இந்த நெக்ரோஃபிலியாவா இருக்கக்கூடிய இவனை இந்த நீதிமன்றம் என்ன பண்ண போகுது? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரின்சிபல் பக்கத்துல பக்கத்துல வருது. தனித்தனி கேஸ் தான் சொன்னாங்க, ஆனா பக்கத்துல பக்கத்துல வருது. இதனுடைய தொடர்பை உறுதி செய்ய போறாங்களா? இந்த வழக்கில் உங்கள் கருத்து என்ன? அதை குறிப்பிடுத்து கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து உங்களுக்கு அப்டேட்ஸ் வேணும் அதையும் சுட்டி காட்டுங்க. உள்ளதுள்ளபடி எடுத்துட்டு வந்து அதையும் நாம பேசிடுவோம். உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும், நீதி வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.